வணக்கம் friends, welcome to my channel. பொதுவாக இன்றைய சூழ்நிலையில் திருமணம் ஆனாலும் குழந்தை பேறு கிடைப்பதற்கு மிகவும் தாமதமாகிறது. எவ்வளவுதான் வைத்தியம் பார்த்தாலும் அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதில் சிக்கல் ஏற்படுகிறது. இவை யாவும் பிரச்சனையின்றி நடப்பதற்கு, மிக விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு நாம் வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமானே ஆகும். அதுவும் குழந்தை பேறு இல்லாதவர்கள் கண்டிப்பாக சஷ்டி விரதம் இருந்தால் கூடிய விரைவில் குழந்தை பேறு கிடைப்பதாக கூறப்படுகிறது. பொதுவாக கந்த சஷ்டி திருவிழா திருச்செந்தூரில் நடைபெறும் போது நாம் அப்பொழுது விரதம் இருந்து வணங்கினால் கண்டிப்பாக அடுத்த வருடத்திற்குள் நமக்கு குழந்தை பேறு கிடைப்பதாக கூறப்படுகிறது. நாம் சஷ்டி திருவிழாவை தவறவிட்டாலும் மாதந்தோறும் வரும் வளர்ப்பிறை தேய்பிறை சஷ்டி திதிகளில் நாம் அசைவம் சாப்பிடாமல் முருகப்பெருமானை நினைத்து செவ்வரளி மாலை சாத்தி கந்த சஷ்டி கவசம் முருகன் பாடல்களை பாடி மனதார 6 அகல் விளக்கு ஏற்றி வழிபட்டோம் என்றால் கண்டிப்பாக அந்த வீட்டில் குழந்தை செல்வம் கிடைக்கப் பெறுவதாக கூறப்படுகிறது. ஒரு வீட்டில் சந்தோஷத்திற்கு காரணமே குழந்தைகள் பிறப்பதுதான். அந்த குழந்தைகள் விளையாடுவதை பார்த்துதான் பெற்றோர்களுக்குள் பிரச்சனை என்றாலும் அது தீர்த்து வைக்கப்படும். இப்படி இருக்கும் சூழ்நிலையில் குழந்தை பேறு இல்லாமல் கஷ்டப்படும் தம்பதியர்களுக்கு இவ்வாறு சஷ்டி விரதம் இருவரும் சேர்ந்து இருக்க வேண்டும். காலையில் 6 மணிக்குள் எழுந்து குளித்து முருகப்பெருமான் படத்தின் முன் மனதார செவ்வரளி பூக்களை வைத்து ஏதாவது நெய்வேத்தியம், கல்கண்டு, சர்க்கரை பொங்கல் நம்மால் முடிந்ததை வைத்து சஷ்டி என்று மனதார முருகப்பெருமானை வேண்டி பாடல்கள் பாடினாலே, 6 அகல் தீபம் ஏற்றி வழிபட்டாலே முருகப்பெருமான் மனமிறங்கி வந்து கண்டிப்பாக குழந்தை பேரை கொடுப்பார். எந்த வழியாவது அவர்களுக்கு நல்வழி திறக்கப்படும். இது பல காலமாக நம் முன்னோர்கள் செய்து வரும் ஒரு பரிகாரம்தான். இதை நம் மனதார நம்பிக்கையுடன் செய்தோம் என்றால் கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைக்கப்பெறும். நன்றி, வணக்கம்.